வணக்கம் நண்பர்களே. Rajinikanth அவர்களது அந்த 50 ஆண்டு கால திரையுலக அந்த பங்களிப்பை போற்றும் வகையில் அண்மையில் ஒன்றிய அரசு செய்த அவருக்கு மரியாதை செய்த அந்த விதத்தை வந்து பார்த்துருப்பீங்க. அவரது வாழ்நாள் சாதனைக்கான ஒரு விருது ப்ளஸ் கௌரவம் இதை வந்து அந்த கோவா திரைப்பட விழாவில் ஒன்றிய அரசு வந்து வழங்குச்சு. அப்போது Rajinikanth அவர்கள் அந்த விருதை பெறுவதற்கு வந்த அந்த கெத்து, விருதை பெற்றுக்கொண்டு நடந்து சென்ற விதம், அங்கிருக்கிற அந்த விருந்தினர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் இவங்கெல்லாம் வந்து Rajinikanth ஐ பார்த்து வியந்தது, இதெல்லாம் வந்து இணையதளத்தில் மிகப்பெரிய அளவுக்கு வைரலாக போயிட்டுருக்கு. நான் ஒரு வீடியோ பார்த்தேன், அது வந்து எடிட் பண்ணது தான், யாரோ வந்து ஃபேன் தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. நான் அந்த வீடியோவோட ஒரு பார்ட் இதில் போடுறேன் பாருங்கள். ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது.
காக்கார், இது பாரு, இந்த கப்பல்ல போட்டு கவர்மெண்ட் போலீஸ் எல்லாம் உன்னுடையதா இருக்கலாம். ஆனா இந்த துணி போட்ட கூலிங்க ஏ ஆளுங்க.
இந்த மனிதருக்கு இந்த வயதா அப்படின்னு கேட்குற மாதிரி அந்த கேள்வி ஃபர்ஸ்ட் வந்துடும் எல்லாருக்கும். அப்புறம் வந்து எப்படிடா ஒரு மனுஷன் இந்த வயசுல இப்படி ஒரு ஸ்டைலில் நடக்கிறாரு, என்ன பண்ணாலும் அது ஸ்டைலாக இருக்கு, சால்வையை இழுத்து போடுறாரு, அதை உடனே படையப்பா ஞாபகம் வருது, கால் மேலே கால் போட்டு அப்படி சும்மா ரொம்ப கேஷுவலாக வந்து உட்காந்துருக்காரு. அது வந்து பல நினைவுகளை வந்து தூண்டி விடுது. எப்படி ஒரு மனிதரால் வாழ்க்கை முழுவதும் இப்படி ஒரு ஸ்டைலாகவே வித்தியாசமான அந்த உடல் மொழியிலேயே இருக்க முடியுது அப்படிங்கிற கேள்வியை வந்து எல்லோருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது நான் இந்த வீடியோக்கெல்லாம் நான் கேட்கல. ரஜினி ரசிகர்கள், அதே போல் ரஜினியை மதிக்கிறவர்கள் அத்தனை பேரும் வந்து சமூக வலைதளங்க பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. இந்த 2 நாளாக திரும்பிய பக்கமெல்லாம் வந்து இந்த வீடியோ, ரஜினியுடைய அந்த ஸ்டில்லு, அதில் வந்து அவருடைய அந்த அந்த கெத்தான அந்த நட, இதையே வந்து தொடர்ச்சியாக அவங்க பதிவிட்டு இருக்காங்க. எங்களால் வந்து நம்ப முடியல, எப்படி இந்த மனிதர் இப்படி ஒரு வித்தியாசமாக இவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அது அவரே சொன்னது தான், அது கூடவே பிறந்தது, என்னைக்கும் மாறாது. அந்த இளமை இனிமேல் போகாது, முதுமை எனக்கு வாராதுன்னு சொன்னார். இப்போ அவருடைய தோற்றம், அவருடைய தலைமுடி, இது எல்லாம் வந்து பார்த்தா அவர் வயசானவர்னு சொல்லலாம். ஆனால் அவர் நடை, அவருடைய பேச்சு, அவருடைய அந்த உடல் மொழி, அப்படி சக்குன்னு வந்து நிற்கிறார் பாருங்க, படியேறி போறார், சும்மா அப்படி டக்கு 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 டக்குன்னு படியேறி போறாரு அந்த ஸ்டேஜுக்கு. இதெல்லாம் வந்து யாருக்கும் வாய்க்காத ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதற்கு முழு காரணம் திரு Rajinikanth அவர்கள் தான். அவரை போன்ற ஒரு கடும் உழைப்பாளி யாரும் இல்லை. அவரை போன்ற அந்த உடலை பேணி பாதுகாக்கிற அந்த கலைஞர்கள் வந்து வெகு வெகு அரிது. ஒரு உடல்நிலை சரியில்லாமல் போச்சு, அதற்காக அவர் மருத்துவம் பார்த்தாரு, அதை சிகிச்சை பெற்று திரும்பி வந்தார். திரும்பி வந்து ஓராண்டு காலம் வந்து அவர் திரும்ப மருத்துவ சிகிச்சையில் அந்த கண்காணிப்பில் இருந்தார். அப்புறம் வந்து சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை பண்ணிக்கிட்டாரு. அதற்கு தேவையான அந்த சிகிச்சைக்கு பிந்தைய அந்த கவனிப்புகள் எல்லாமே வந்து அவர் கரெக்டாக எடுத்துக்கிட்டாரு. இதெல்லாம் வந்து நடந்த பிறகு தொடர்ச்சியாக உணவு கட்டுப்பாடு, தொடர்ச்சியாக உடற்பயிற்சி, தொடர்ச்சியாக தன்னுடைய உடலை கட்டுக்கோப்பாக ஒரு திரை ஆளுமைனா எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக அதை மெயின்டைன் பண்ணுறது. இதெல்லாம் வந்து அப்நார்மல், ரொம்ப நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயம்னு சொல்லலாம். நீங்க யோசிச்சு பாருங்க, ரஜினி மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு சிகிச்சையை மேற்கொண்ட பிறகு அவர் வந்து வீட்டில் இருக்காரு, ஓய்வு எடுக்கிறாரு, அல்லது அந்த சிகிச்சைக்கு பிந்தைய அவரை பராமரிப்பில் வந்து அவர் இருக்காரு அப்படின்னு கற்பனை பண்ணி வச்சுக்கோங்க. யாராவது வந்து இந்த மாதிரியான ஒரு உடல்நிலையை இந்த அளவுக்கு வந்து மெயின்டைன் பண்ண முடியுமா? அது குறிப்பாக வந்து எக்ஸசைஸ் பண்ணுறது. அண்மையில் ஒரு வீடியோ எல்லாம் கூட வந்து பார்த்துருப்பீங்க, நடைப்பயிற்சி போகிறது, அதே போல் அந்த உடற்பயிற்சி கூடத்தில் போயிட்டு தம்பல்ஸ் அடிக்கிறது, இல்லை இந்த யோகாசனம் செய்கிறது, தியானம் செய்கிறது, இதெல்லாம் வந்து இது தொடர்ச்சியாக நடக்குது. நம்ம ஒரு நாள் செய்கிறோம், பல நாள் விட்டுறோம். ஏன்னா ஒரு நாள் பண்ணும்போது வர்ற அந்த உற்சாகம் வந்து அடுத்தடுத்த நாளில் நமக்கு இருக்கிறது இல்லை. உற்சாகம், மனசு உற்சாகமாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த பயிற்சிங்கிறது தொடர்ச்சியாக நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த உடற்பயிற்சி வல்லுநர்கள். எல்லாருக்குமே வந்து அது சாத்தியமாகுதா? யோசிச்சு பாருங்க. தொடர்ச்சியாக ஒரு 3 நாள் பண்ணிட்டா 4வது நாள் நம்ம விட்டுருவோம். இல்லை ஒரு வாரம் பண்ணால் அடுத்து ஒரு மாதம் வந்து அதை விட்டுருவோம். இதுதான் வந்து மனித இயல்பாக இருக்குது. ஆனால் ரஜினி அவர்கள் தொடர்ச்சியாக தனது உடல் நலனை பொருட்படுத்தாமல் அந்த உடற்பயிற்சியை வந்து மேற்கொள்கிறார். அதனுடைய பலன் தான் அவர் வந்து இன்னைக்கு அப்படி நிற்கிறார் மனிதர். ஒரே ஒரு இன்ச்சு சதை கூட கூடுதலாக இல்லாமல் அவருடைய மசில்ஸ் பாருங்க, ஆர்ம்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த வயதிலும் அந்த ஆர்ம்ஸ் வந்து அவ்வளோ உறுதியாக இருக்கும். அண்மையில் கூட வந்து ஒரு செய்தியை பகிர்ந்திருந்தாங்க. Jailer 2 படப்பிடிப்பு தளத்தில் ஒரு ஸ்டன் காட்சியில் மிகப்பெரிய ஒரு எடையை ரஜினி அனாவசியமாக தூக்கி வந்து அங்கே படக்குழு அத்தனை பேரையும் வியப்பில் அழுத்தினார், டூப்பே போடாமல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்படி ரஜினி அவர்கள் இப்போதும் தன்னை முழுமையான அந்த ஃபிட்னஸோடு வந்து வச்சுக்கிறார். அது ஒரு பக்கம். ஏன் இந்த ஸ்டைலு, ஏன் இந்த வாக்கு அப்படின்னு எல்லாம் கேட்குறீங்கள, அதுக்காக இதை சொல்கிறேன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த திரைப்பட கலை மீது அவருக்கு இருக்கிற ஆர்வம். நான் இந்த வீடியோவில் இதுக்கு முன்பு கூட ஒரு 10 வீடியோவில் சொல்லிப்பேன், ரஜினியினுடைய உயிர் என்பது அந்த திரைக்கலையில் இருக்கு. அந்த சாமியார்கள் சொல்லுவாங்கல்ல, அந்த காலத்தில் கதை விக்ரமாதித்தன் கதையில படிச்சீங்கன்னா இந்த ராஜாவோட உயிர் வந்து 7 கடல் 7 மலை தாண்டி அங்குள்ள ஒரு ஆலமர பொந்துக்குள்ள ஒரு கிளி இருக்கு, அந்த கிளி உடம்புக்குள்ள இவரோட உயிர் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவருடைய அந்த ஆர்வம், அவருடைய அந்த உயிர் ஆன்மா எல்லாமே எங்க இருக்குன்னா அந்த திரைக்கலையில் இருக்கு, சினிமாவில் இருக்கு. சினிமா வந்து அவர் அவ்வளோ லவ் பண்ணி செய்கிறார். பேட்டையில் அடிக்கடி சொல்லுவார், லவ் பண்ணணும் சார்னு. அப்படி லவ் பண்ணி அந்த சினிமாவை வந்து அவர் செய்கிறார். அதனுடைய விளைவு தான் அந்த இயற்கை வந்து அவருக்கு இப்போது வரை அவரை அந்த கிரீடத்தை அவர் தலையிலிருந்து இறக்காம பார்த்துக்குது. அந்த சிம்மாசனத்தில் அவரை தவிர வேறு யாருமே உட்கார முடியாதுங்கிற நிலைமையை ஏற்படுத்தி 50 ஆண்டுகள் அப்படின்றது ஒரு பக்கம், இன்னும் 500 ஆண்டுகள் ஆனாலும் இந்த சரித்திரம் இருக்கிற வரைக்கும், இந்த சரித்திரம் நினைவு கூறப்படும் நாள் வரைக்கும் Rajinikanth அப்படிங்கிற அந்த ஒரு மகா நடிகருடைய சாதனைகள் அப்படி தொடரும். யாராலையும் அதை முறியடிக்க முடியாது. என்ன ஒரேடிய மிகையா சொல்றியே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நீங்க திரும்ப அவருடைய சாதனைகளை யோசிச்சு பாருங்க. நடிக்க வந்த ஒரே வருஷத்துல பரபரப்பான நடிகர் ஆயிட்டாருங்க. 1975 அறிமுகமாகிறாரு. அறிமுகமான ஆண்டிலேயே 4-5 படங்கள் பண்றாரு. அதற்கு அடுத்த ஆண்டு பரபரப்பான நடிகர், கால் ஷீட் கொடுக்க முடியல. அதற்கு அடுத்த ஆண்டு 21 படம் ஒரே ஆண்டில், கால் ஷீட்டே கிடையாது. ஒரு மாசத்துக்கு எத்தனை படம் பண்ணியிருக்காருன்றதை யோசிச்சு பாருங்க. அப்படி உழைக்க தொடங்கிய மனிதர் இப்போ வரைக்கும் வந்து அதே பிஸியில் இருக்கார், இப்போ வரைக்கும் அதே பீக்கில் இருக்கார், இப்போ வரைக்கும் வந்து நம்பர் 1 வந்து அவர் தான். இந்த நம்பர் 1 நம்பர் 2ங்கிறது குதிரை விளையாட்டு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவார் ரஜினி. அது உண்மைதான். பட் அவர் தான் வந்து உச்சம். இந்த உச்சம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே வந்து பெருமை பெற்றது சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களால் தான். ஸோ அப்படி ஒரு உழைப்பு, அந்த உழைப்புக்கு கிடைத்த இயற்கை கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான இடம்தான் Rajinikanth இன்று அமர்ந்திருக்கிற அந்த இடம். அந்த இடம் இப்போது மட்டும் இல்லை, இன்னும் 500 ஆண்டுகள் ஆனாலும், நான் இப்போயே சொல்றேன், 500 தாண்டி 500 வருஷம் தாண்டி யாரும் இருப்பாங்களா, 500 வருஷம் வரைக்கும் யாராவது இருப்பாங்களா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அடுத்தடுத்த தலைமுறை இருக்குல்ல, நாம் போகலாம், நமக்கு அடுத்து அந்த தலைமுறை இருக்கும், அதுக்கடுத்து அவனோட தலைமுறை இருக்கும், அடுத்தடுத்து இந்த சாதனைகள் கடத்தப்படும், அடுத்தடுத்த தலைமுறைகள் வழியாக இந்த சாதனைகள் கடத்தப்படும். அன்னைக்கு வந்து அப்போதும் Rajinikanth ஒரு பிரமிப்பின் உச்சமாக தான் பார்க்கப்படுவார். இப்படி ஒரு நடிகர் நடிச்சிருக்காரு, இப்படி ஒரு சாதனை பண்ணியிருக்காரு, 75 வயதிலும் வந்து முதல் நிலை நடிகராக கமர்ஷியல்ல உச்சத்துல இப்படி ஒரு திரைத்துறையினுடைய ஒரு போக்கையை தீர்மானிக்கிற ஒரு சக்தியா ஒருத்தர் இருந்திருக்காரு அப்படிங்கிற பேச்சு இன்னும் 500 ஆண்டுகள் கடந்தாலும் பேசப்படும். எப்படி மன்னன் மாமன்னன் ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனையும் நம்ம வந்து சரித்திரம் இன்னும் நினைவு கூறுதோ, தலைமுறை தலைமுறையாக அவர்களுடைய சாதனைகள் கடத்தப்பட்டு இன்னைக்கு இந்த டிஜிட்டல் யுகத்திலும் அவர்களை வந்து நம்ம ஏஐல உயிர் கொடுத்து அவர்களை பார்த்து நம்ம ரசிக்கிறோம் இல்லையா? ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனையும் அவர்கள் தஞ்சாவூர் கோயிலை கட்டினதையும் கங்கை கொண்ட சோழபுரத்தில் கட்டினதையும் டிஜிட்டலில் ஏஐ மூலமாக திரும்ப மறு உருவாக்கம் செய்து நம்மை பார்த்து ரசிக்கிறோம். ஆஹா, நம்ம பாட்டை முப்பாட்டை எப்படி இருந்திருக்கான் பார்த்தியா அப்படின்னு ரசிக்கிறோம்ல. அது போல இந்த Rajinikanth என்பவர் இந்த டிஜிட்டல் யுகத்துல பீக்கில் இருக்கார். இனி வருகிற விஞ்ஞான மாறுதல்கள் என்னவா இருந்தாலும் இந்த காட்சிகள், இந்த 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 ரஜினியினுடைய இந்த சாதனைகள் அனைத்துமே வந்து அது பதிவு செய்யப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த பதிவுகள் வந்து காலகாலத்துக்கு வந்து கடத்தப்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ அந்த தலைமுறை வரை இவர் ஒரு ஆச்சரியமாகவே நிற்பார். 50 வருஷம் ஒருத்தன் முதல் நிலை நடிகராகவே இருந்திருக்காரு. அதே போல வசூல் சக்கரவர்த்தியா இருந்திருக்காரு. மக்களை வந்து தொடர்ச்சியாக உற்சாகப்படுத்திக்கிட்டே இருந்திருக்காரு. எவ்வளவு வாய்ப்புகள், அரசியல் வாய்ப்புகள்லாம் வந்தும் கூட அதெல்லாம் உதறிட்டு சினிமா மட்டும்தான் நான், என்னுடைய பங்களிப்பு, என்னுடைய பார்வை, என்னுடைய கவனம் மொத்தமும் சினிமா தான், சினிமாவுக்காகவே நான் வாழ்றேன் அப்படின்னு ஒருத்தர் வாழ்ந்திருக்காரு, இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இத்தனை ஆண்டுகள் வரை அவர் இவ்வளவு படங்கள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற அந்த ஆச்சரியம் இருக்கு பாருங்க. அது அடுத்தடுத்து தலைமுறைகளுக்கு போய்கிட்டே இருக்கும். அதுதான் Rajinikanth இனுடைய மிகப்பெரிய சாதனை. ஏன் இன்னைக்கு அத்தனை பேரும் பாருங்க, ஆகஸ்ட் 14 அவருக்கு 50வது ஆண்டு தொடக்கம். அன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஆளுமைகளும் Rajinikanth ஐ வாழ்த்தி மகிழ்ந்தார்கள். நான் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கள சொல்ல, தமிழ்நாட்டில் முதலமைச்சர் மற்ற அரசியல் தலைவர்கள் எல்லாம் வாழ்த்துனாங்க. சினிமாக்காரனுங்க அப்படியே வந்து கண்டும் காணாமல் போயிட்டானுங்க. அதனால ஒரு அவங்க மேல ஒரு பெரிய மரியாதையே யாருக்கு இல்லாமல் போயிடுச்சு. அவங்க மரியாதையை அவங்களே கெடுத்துக்கிட்டாங்கன்னு தான் சொன்னோம். நீ எல்லாம் Rajinikanth பத்தி பேசாதடா அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இந்த திரையுலக அமைப்புகள் நடந்துச்சு. அதுக்கு அடுத்து ஒரு 6 மாத காலமா, ஆகஸ்ட் 14லேருந்து இன்னைக்கு ஒரு 4 மாத காலம்னு வச்சுக்கோங்களேன். இந்த 4 மாத காலத்தில் மீண்டும் அவரது பொன்விழா கொண்டாடப்படுது. மீண்டும் வந்து அவர் அந்த 50 ஆண்டு கால சாதனையை வந்து எல்லோரும் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறாங்க. இந்த கோவா திரைப்பட விழாவுக்கு அவர் போயிட்டு வந்த பிறகு மீண்டும் அத்தனை அரசியல் தலைவர்கள், அத்தனை ஆளுமைகள் இவரை வந்து வாழ்த்துறாங்க, பிரமிச்சு போய் பார்க்குறாங்க.
இந்த Rajinikanth ஐ பல்வேறு விதமாக விமர்சித்த அதே சீமான் வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்கிற அந்த பதிவு பார்த்துருப்பீங்க. எப்படி கொண்டாடுறாருன்னா, உழைப்பிற்கு ஒரே உதாரணம் அவர் தான். அடுத்தடுத்த தலைமுறை சேர்ந்த பிள்ளைகள் வந்து அவரது வாழ்க்கையை வந்து ஒரு தனக்கு அந்த முன்னோடியாக அல்லது வழிகாட்டியாக எடுத்துக்கணும். ஒரு வகையில் எல்லோருக்குமே ஒரு குரு தான். அந்த உழைப்பை நம்புகிறவர்கள், உழைப்பால் உயர வேண்டும் அப்படிங்கிற அந்த சிந்தனை கொண்ட அத்தனை பேருக்குமே ரஜினி என்பவர் ஒரு குருவாக இன்னைக்கு வந்து மாறி இருக்கார். அப்படித்தான் வந்து இந்த உலகம் அவரை பார்க்குது. நசீமானுடைய பதிவை பார்க்கும்போது வந்து எனக்கும் வந்து அது அப்படித்தான் தோணுச்சு. உண்மைதான் இல்லை, அவர் உழைப்பை மட்டுமே நம்பி அதற்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நிற்கிறாரு. இன்னைக்கு உலகம் அவருக்கு 50 வருஷங்கிறது எல்லாருமே 50 வருஷம் ஒரு துறையில இருக்காங்க, பல பேர் இருக்காங்க. அது முக்கியம் இல்லை, எப்படி இருக்காங்க, என்னவா இருக்காங்க, எப்படி வந்து அந்த துறையை விட்டு அவர்கள் விலகுகிறார், அதான ரொம்ப முக்கியம். ரஜினி அவர்கள் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாதன்னு ஒரு வார்த்தை இருக்கு தமிழ்ல. நான் சத்தியமா சொல்றேன், அந்த ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு மனிதராக, ஒரு சாதனையாளராக அத்தனை பேராலும் பார்க்கப்படுகிறார். அவரை மதிக்கிறாங்க, மதிக்கல, விமர்சனம் பண்றாங்க, குற்றம் சாட்டுகிறார்கள். அவ்வளவு பேரும் கூட வியந்து போய் பார்ப்பது எதுன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களுடைய அந்த அயராத உழைப்பு, அபார உழைப்பு, உண்மையாக உழைக்கிறது. சும்மா வந்து இந்த இண்டஸ்ட்ரியை பயன்படுத்திக்கிட்டு தனக்கான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு பொய்யான அந்த ஒரு போலி கட்டமைப்பை உருவாக்கி அதற்கு ஆட்களை காசு கொடுத்து திரட்டி அவங்க மூலமாக வந்து நான் உச்சம் நான் உச்சம் அப்படின்னு செய்கிற ஒரு ஈனத்தனம் இருக்க, அது வேற. அப்படி செய்கிறவனை வந்து காலம் எக்ஸ்போஸ் பண்ணிடும். இப்போ எக்ஸ்போஸ் ஆகி நிற்கிறானுங்கல்ல, அது போல. ஆனால் இவர் அப்படி இல்லை, இறுதி வரைக்கும் வந்து உண்மையா இருந்தார். இப்போ வரைக்கும் உண்மையை தவிர வேற எதுவும் நான் பேச மாட்டேன். எப்போ நான் சோத்துக்கு கஷ்டப்படும் போதே நான் பொய் சொன்னதில்லடா, இன்னைக்கு நான் எங்க இருக்கேன், நான் எதுக்கு பொய் சொல்லணும், எனக்கு அதுக்கான அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லுகிற ஒரு மனிதர். அவர் வந்து ஒரு வகையில் பச்சை தமிழன் அப்படிங்கிறது வந்து உண்மையிலே ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன் திரும்ப இப்போ இதை எடுக்கிற அப்படின்னா, பல பேருக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, அவருடைய அம்மா வந்து அவருடைய பூர்வீகம் வந்து தஞ்சாவூர். ஒரு தஞ்சையை சேர்ந்த மராத்திய குடும்பத்தில் அவங்க பிறந்தாங்க. தஞ்சாவூர்ல தான் பிறந்தாங்க. பிறப்பிடம் எது? பிறப்பிடத்தை வச்சு தானே நீ இவனுடைய நேட்டிவ் என்னன்னு சொல்ற. ரஜினி வந்து இனத்தால மராட்டியராக இருந்தாலும் கூட அவரது குடும்பம் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டிலேயே, இங்க தஞ்சை, அவங்க அம்மா தஞ்சை, அதே போல ரஜினியினுடைய பூர்வீகம் வந்து கிருஷ்ணகிரி, இப்படி எல்லா வகையிலுமே வந்து ஒரு சுத்த தமிழனாக, பச்சை தமிழனாக Rajinikanth வந்து காட்சி தராரு. அந்த ரஜினி தன்னுடைய எந்த மேடையாக இருந்தாலும், அது எந்த தேசத்து மேடையாக இருந்தாலும் அங்கு தமிழில் பேசுவதை வழக்கமாக வச்சிருக்கார். எந்த மேடையிலுமே வந்து அவர் தமிழை விட்டு கொடுத்ததே இல்லை. இப்போ அந்த கோவா மேடையிலும் கூட என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான தமிழ் மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிங்கிற தமிழ்ல அந்த வாக்கியத்தை பதிவு பண்ணிட்டு தான் இறங்குறாரு. ஆங்கிலத்துல பேசுறாரு.
ஆனால் அங்கே எதை பதிவு பண்ணுறாருன்னா தமிழை பதிவு பண்ணுறாரு. காரணம், இயல்பாகவே அவரது அந்த ரத்தத்தில் வந்து தமிழ் அப்படிங்கிறது அவருக்கு ஊறி போயிருக்கு. அவர் ஒரு பச்சை தமிழன், அதனால தான் தன்னைத்தானே வந்து அவர் சொல்லிக்கிட்டாரு. ஸோ எல்லா வகையிலுமே இந்த தமிழ்நாட்டுக்கு பெருமை தருகிற ஒரு மாபெரும் மனிதராக ரஜினியை நான் பார்க்குறேன். ரஜினி வந்து பாலச்சந்திரன் அளித்த பேட்டியில இந்த தமிழ் மக்கள் அத்தனை பேரும் பெருமைப்படுற அளவுக்கு நான் ஏதாவது செய்வேன் அப்படின்னு தொடர்ச்சியாக வந்து சொல்லிக்கிட்டே இருந்தார். அந்த பேட்டி தொடங்கி அடுத்தடுத்த பேச்சுகளில் வந்து இதை தொடர்ச்சியாக சொன்னார் Rajinikanth. அது ஒன்று வந்து அரசியல் அவருக்கு ஒரு கண் இருந்தது, அதை வைத்தும் சொன்னார். அடுத்து தன்னுடைய சாதனை மூலம், தான் செய்கிற செயல்கள் மூலம் ஒவ்வொரு தமிழ் மக்களை, ஒவ்வொரு தமிழ் குடிமகனையும் வந்து நான் காலர் தூக்கி விட்டுக்கிற அளவுக்கு என்னுடைய சாதனைகள் இருக்கும் அப்படின்னு சொன்னார். அதை வந்து இப்போ செஞ்சிருக்கார் Rajinikanth.